Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறமா நம்ம மாடி தோட்டத்தோட ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தில் வந்து தட்டைப்பயிறு, லாங் பீன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது வந்து கொஞ்சம் நிறைய காய்ச்சிருக்குது. அதெல்லாம் தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அப்புறமா நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வித்தியாசமாக என்ன காய் இருக்குது, என்ன ஃப்ளவர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு சின்ன ஒரு குட்டி அப்டேட்டாக மழைக்கு அப்புறமா பிளான்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தா தான் எங்கள் மாடி தோட்டத்தோட அப்டேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் எங்களோட மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு பிளான்ஸாக சுற்றி பார்க்கலாம். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வந்து தட்டைப்பயிறு வந்து நிறைய காய்ச்சி தொங்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நம்ம நாட்டு வெரைட்டி ரகம் தட்டைப்பயிராகும் இது. ஸோ வந்து ரொம்ப லாங்காக எல்லாம் இருக்காது. ஹைப்ரிட்னால் நமக்கு வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். இது வந்து மீடியமான ஹைட்டில் தான் இருக்கும். இது வந்து நான் வந்து மார்க்கெட்டில் வந்து கூட்டு வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்ததில் வந்து பழுத்து இருந்துச்சு. அதைத்தான் நான் விதையாக எடுத்து விதைக்க போட்டேன். எப்படி வரும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் விதைக்க போட்டேன். ஆனால் செம்மையாக வந்துடுச்சு. வந்து எனக்கு வந்து நிறைய காயுமே காய்ச்சிருக்குது. கடையிலேருந்து தனியாக வந்து சீடு காசு கொடுத்ததும் வாங்கலை. இதை நம்ம தட்டைப்பயிறு வாங்கினதில் இருந்ததை போட்டதில் முளைச்ச செடி தான் இது. ஸோ பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதைத்தான் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஹார்வெஸ்ட் பண்ணி நமக்கு எவ்வளவு தட்டைப்பயிறு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு பார்க்கலாம். பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகு. பூவு பிஞ்சு காயா அப்படியே கொலை கொலை கொலையாக அப்படி காய்ச்சி தொங்குது. நான் வந்து ஃபஸ்ட்டே பறிச்சிடலான் இருந்தேன். பட் வந்து ஃபஸ்ட்டே நம்ம பறிச்சிட்டோன்னா நமக்கு வந்து கொஞ்சமாக தான் பயிர் கிடைக்கும், கொஞ்சம் நிறைய சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். ஆனால் வந்து நிறைய வந்து கொஞ்சம் முத்துன ஸ்டேஜ் ஆகிடுச்சு. அதுவும் பரவாயில்ல, நம்ம முத்துன ஸ்டேஜாக இருக்கிறத வந்து உள்ளே இருக்க பயரை மட்டும் எடுத்து நம்ம வந்து பொரியலுக்கு சேர்த்துக்கலாம். பொரியலுக்காக இருக்கட்டும், குழம்புக்காக இருக்கட்டும். ஸோ அதனால் கொஞ்சம் முத்துனது இளம் ஸ்டேஜு அப்படி ரெண்டு ஸ்டேஜாக தான் நான் பறிச்சிட்ருக்கேன் பாருங்கள். நம்ம ஒரு நாள் பொரியல் பண்ணுறதுக்கு தாராளமாக போதும்.
நம்ம ஃபுல்லாக எல்லா செடியிலேருந்தும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நிறைய எறும்பாக இருக்குது. நான் வந்து மேலே வந்து கொடி பந்தலெல்லாம் போடணும் அப்படின்னு எல்லாம் பிளான் பண்ணி தான் இந்த கம்பு நாட்டி விட்டுருந்தேன். பட் வந்து செடி வந்து வளர்கிறதுக்குள்ளாடியே பூ பூத்து காய்க்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம இனி பந்தலெல்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஓரளவுக்கு நமக்கு ஈல்டு தரவே ஸ்டார்ட் ஆகியாச்சு. இனி நமக்கு கொடி பிடிச்சி வளருமாங்கிறது டவுட்டு தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது ஃபஸ்ட்டே பந்தலெல்லாம் போடணும் அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்கேன். மழைக்கு அப்புறம்தான் மாடி தோட்ட பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷாகவும் நிற்கிறாங்க. கொஞ்சம் நிறைய பிளான்ட்ஸும் அவுட் ஆகியும் போயிட்டாங்க. டாலியா பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து நான் நிறைய வச்சுருந்தேன். இப்போ ஒரு 1-2 பிளான்ட்ஸ் தான் இருக்குது. நிறைய பிளான்ட்ஸ் போயிடுச்சு மழையில். ஆனால் வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து மழைக்கு அப்புறம் தான் செமையாக நிற்கிறாங்க. ரோஸு, ஜவந்தி எல்லாமே. ஜெரிபரா பிளான்ட்ஸுமே கொஞ்சம் போயிட்டாங்க. கொஞ்சம் நிறைய மழையினால அழுவிடுச்சு. மிச்சம் இருக்கிற செடியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது நான் பூ பூத்ததுக்கப்புறம் அடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஒரு செடியிலே நம்ம வந்து இவ்வளோ காய் பறிச்சிருக்கோம். இன்னும் பறித்து முடியலை, உள்ளே உள்ளே இருக்குது பாருங்கள். பறிக்க பறிக்க ஒரு ஃபுல்லாக ஒரு ஹாப்பினஸ் தான். நம்ம விதை போட்டு முளைக்க வச்சு அதில் வளர்ந்த செடியிலேருந்து நம்ம பறிக்கும்போது இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. என்ன தான் நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்கினாலும், 20 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கினாலும் இந்த சந்தோஷம் அதில் கிடைக்காது. அவங்க அதுக்கு வந்து என்ன மருந்து அடிக்கிறாங்க எதுவுமே நமக்கு தெரியாது. இது வந்து எந்த ஒரு மருந்துமே கொடுக்காம வெறும் மணல், அப்புறமா வந்து காய்ந்த இலை சருகு, அப்புறமா வந்து மாட்டு சாணம், இது மட்டும்தான் இந்த பிளான்ட்ஸுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு எந்த ஒரு உரமும் நான் கொடுக்கல. இந்த இவ்வளோ உரத்துலேயுமே வந்து எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஒரு பாட்டில் வந்து நான் வந்து 3 சீடு 4 சீடு அப்படின்னு போடலை. என்கிட்ட இருந்த சீடை அப்படியே விதைச்சி விட்டுட்டேன். கொஞ்சம் செடி முளைச்சி அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் செடி நல்லா வந்துடுச்சு. நல்லா வந்த செடியில் தான் இப்போ நமக்கு காய் காய்ச்சிருக்குது பாருங்கள். இப்போ நான் பறித்தது எல்லாமே கொஞ்சம் முத்துன ஸ்டேஜ் தான் ஃபஸ்ட்டு பறித்தது. இதில் வந்து ரொம்ப பிஞ்சியாக இருக்கிற பயிரை நம்ம அப்படியே பச்சையாக கூட பறித்து சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே குருந்து மாதிரி தான் இருக்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம ஒரு செடியில் பறிச்சாச்சு. ரெண்டாவது ஒரு கேனில் வச்சுருந்தேன். அந்த கேனில் வந்து அந்த அளவு காய் இல்லை. இன்னொரு செடியிலையும் ஃபஸ்ட்டு பறித்த செடி மாதிரி காய் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பறிச்சாச்சுன்னு சொல்லிட்டு. இன்னும் இருக்குது, நம்ம அந்த பக்கம் போய் பறிச்சுக்கலாம். ஒரே சந்தோஷந்தான் பறிக்க பறிக்க. எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு தேடி தேடி அப்படியே பறிச்சுட்டே இருந்தேன். இன்னும் கொஞ்சம் நிறைய காய் இருந்துச்சு. சரி எல்லாத்தையும் சேர்த்தே பறிச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு அரைவாசி ஸ்டேஜெல்லாம் உள்ள காயெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். இன்னும் ஒரு 2-3 டேஸ் கழித்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நீங்கள் காய்கள்லாம் பறித்த அனுபவம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வைக்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பெருசாக வைக்காட்டாலும் ஒரு 10 கேன் வச்சுருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு எல்லா பிளான்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு வளர்த்தலாம். பச்சை மிளகா, புதினா, தக்காளி, இந்த மாதிரி பயிறு, பீன்ஸ், இந்த மாதிரி எல்லாமே வெஜிடபிள்ஸும் நம்ம வச்சு வளர்த்தலாம். பாருங்கள், ரெண்டு பக்கம் காய், சென்டரில் பூவு. இப்போ இந்த செடியில் வந்து நான் வந்து ரெண்டாவது ட்ரிப் பறிக்கும் போதே கடைகள்ல எல்லாம் வந்து நமக்கு 20 ரூபாய்க்கு ஒரு கெட்டு இருக்கும்ல, அந்த அளவுக்கு இருக்குது. முன்னாடியெல்லாம் 10 ரூபாய்க்கு ஒரு கெட்டு விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 20 ரூபா ஆக்கிட்டாங்க. எனக்கு எப்படியும் ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து எனக்கு பயிர் கிடச்சிருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதான் இங்கே மாடி தோட்டத்தோட ஹார்வெஸ்ட். இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக நம்ம ஜெரிபரா பிளான்ட்டு ஒரே ஒரு ஃப்ளார் நிற்கிது. செடியை பாருங்கள், ஒரு 5-6 லீஃப் தான் இருக்குது. மழையில் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க. அப்புறமா நம்ம அத்திப்பழம் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சூப்பராக அழகாக நிறைய காய் வச்சுருக்காங்க. ஒரு பக்க கிளையில ஃபுல்லாக நிறைய காய் இருக்குது. நான் இன்னொரு பக்க கிளையில வந்து நிறைய பழம் பறிச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு வெடிப்பு தன்மை வருது. இதுக்கு முன்னாடி 2-3 காயில இந்த மாதிரி வெடிச்சிருந்துச்சு. உங்களில் யாருக்காவது இது எதனால வெடிக்குதுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது வந்து எலுமிச்சை, ஒரே ஒரு எலுமிச்சை இருக்குது. நம்ம செடி வாங்கிட்டு வரும்போது ரெண்டெண்ணம் இருந்துச்சு, ஒன்று பழுத்துடுச்சு, இது இன்னொன்று. அப்புறமா செடியும் ரொம்ப செமையாக தெளுத்து வந்துட்டுருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து டேபிள் லெமனு. நம்ம ஜூஸுக்காக யூஸ் பண்ணுற குட்டி மினி ஆரஞ்சு மாதிரி இருக்கும். இது வந்து பூ பூத்து கொஞ்சம் நிறைய காய் வச்சுருக்குது.
செடி வாங்கிட்டு வரும்போது ரெண்டே ரெண்டு காய் தான் இருந்துச்சு. அதை ரெண்டே ரெண்டு காயும் மாதக்கணக்காக இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு ஐடியா இல்லை, அதை பறித்து விட்டால் தான் செடியோட வளர்து க்ரோத் வந்து ஸ்பீடாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் தெரியாமல் அப்படியே விட்டுட்டேன். அது பழுத்து விழுந்ததுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் தான் செடி தழுக்கவே ஸ்டார்ட் ஆயிடுச்சுது, அந்த பழம் விழுந்ததுக்கப்புறமா. ஸோ நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது பிளான்ட்ஸ் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வளரணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அதில் வந்து பூ, மொட்டு, காய் இந்த மாதிரி எது இருந்ததுனாலும் கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ செடியோட க்ரோத் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த 2 பழமும் பழுத்து விழுந்ததுக்கப்புறமா இது வரைக்கும் காய்க்கவே இல்லை. இப்போ தான் காய்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய காய். அது க்ரீன் கலருக்கு இடையிலே நமக்கு ரொம்ப கிளியராக அக்யூரேட்டாக தெரியலை. இது இன்னொரு அத்தி செடி. இதில் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் பறிச்சிட்டோம். ஃபைனலாக ஒரே ஒரு காய் தான் இருக்குது. மழை டைமில் நிறைய காயெல்லாம் எனக்கு வேஸ்ட் ஆகிடுச்சு. அத்திக்காய் எல்லாமே பழம் பழுத்து வெடித்து தண்ணி ஊறி அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. அப்புறமா நம்ம வந்து இது வந்து புது வரவு தான். இது கன்னியாகுமரி குமரா நர்சரி கார்டன்லேருந்து நம்ம வாங்கியிருந்தோம். இந்த ஜெவந்தி செடி குட்டி மொட்டோடு இருந்துச்சு. இப்போ அழகாக பூ பூத்து நிற்குது. பார்க்கவே அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட்டு விரியும் போது சிம்பிளாக தான் விரிஞ்சிச்சு. நானும் நினச்சேன் இது ஒத்த செடி போல் இருக்குது, சின்னதாக தான் பூக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் இல்லை, பெரிய பூவாக பூத்துட்ருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம நாட்டு வெரைட்டி ரோஸ் தான். வெயில்னால ரொம்ப மோசமாக இருந்துச்சு இந்த செடி. மழை பெஞ்சோடனே சிரிச்சிட்டு பூ பூத்துருக்காங்க. கருகருன்னு கரிஞ்சிட்டு தான் பூ பூப்பாங்க. ஆனால் மழை பெஞ்சதுக்கப்புறம் சிரிச்சுட்டு செமையாக குட்டி பூவாக இருந்தாலும் அழகாக சூப்பராக பூத்துருக்காங்க. நிறைய தழுத்துருக்குது, மொட்டும் வச்சுருக்குது. செடிகளுக்கு எந்த உரமுமே கொடுக்கல. நம்ம கொடுத்து கொஞ்ச நாள் ஆச்சு உரம் எல்லாம் கொடுத்து. ஆனால் மழையின் காரணமாக இவ்வளோ அழகாக தெளித்து சூப்பராக நிற்கிறாங்க பூ பூத்து. இதுவும் இந்த அதே வெரைட்டி நாட்டு வெரைட்டி ரோஸ் தான். இது இன்னொரு பாட்டில் இருக்குது. இதுவுமே செமையாக தழுத்து அழகாக பூ பூத்துருக்குது. அடுத்து நம்ம டபுள் கலர் ரோஸு இப்போ ரீசெண்டாக நம்ம இடையில புதுசாக வாங்கி வச்ச ரோஸ் தான். அழகாக பூ பூத்துருக்காங்க. மழைக்கு அப்புறம் தான் அழகாக பூத்துருக்காங்க. அது வரைக்கும் கருகருன்னு தான் பூப்பாங்க. இது வந்து நம்ம டபுள் கலர் ரோஸில் வந்து பழைய ரோஸு. இதுவுமே அழகாக பூ பூத்துருக்காங்க. நிறைய தளிரெல்லாம் தழுத்து மொட்டெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம நாட்டு வெரைட்டி பன்னீர் ரோஸு. இதுவும் அழகாக பஞ்சா மொட்டு வந்து நடுவில் ஒரு பூ பூத்துருக்காங்க. அப்புறம் நம்ம நாட்டு வெரைட்டி நாட்டு மஞ்சள், அதுவுமே அழகாக பூ பூத்துருக்குது. நிறைய தளிரெல்லாம் அடித்து செடி சூப்பராக பக்காவாக நல்ல ஒரு க்ரோத்தோடு அழகாக நின்றுட்டுருக்குது. மழை வெயில் அடித்த டைமில் எல்லா பிளான்ட்டுமே மொட்டு வரும். ஆனால் மொட்டை எல்லாமே கரிஞ்சு போயிடும். செடியும் ஒரு மாதிரி கரிஞ்சு காஞ்ச மாதிரி ஆகி எல்லாமே போயிடும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது தான் மழை வந்துச்சு. மழை வந்ததுக்கப்புறம் எல்லாமே நல்லா ரெக்கவர் ஆகிடுச்சி. அப்புறமா இது நம்ம துளசி விதை போட்டு முளைக்க வச்சது.
ஆனால் எடுத்து எனக்கு வைக்க தான் டைம் இல்லை. அப்புறமா இது ஒரு அழகு செடி பிளான்ட்டு. இது வந்து நம்ம முல்லை வச்சுருக்கோம்ல, அந்த பாட்டில் இருக்குது பாருங்கள், சூப்பராக. இந்த முல்லை செடியிலையுமே நான் வந்து அதுலேருந்து மொட்டு இது எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தழுத்து வந்தால் செமையாக பஞ்சாக மொட்டு வச்சு 2-3 கிளையெல்லாம் அடித்து சூப்பராக வந்திருக்கு. அப்புறமா நம்ம டேசி செடி பூ பூத்து முடிச்சோன்னே சூப்பராக கட் பண்ணி விட்டேன். அது செம்மையாக தழைஞ்சி நிறைய மொட்டு வச்சுருக்குது. இது அந்த முல்லை செடி தான் நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டாக கட் பண்ணி விட்டால் அவ்வளோ ஒரு க்ரோத் இருக்குது. இது வந்து செடி வெரைட்டி முல்லை. நமக்கு பூ பூக்க தொடங்கிட்டு நிறைய பூ பூக்கும். அப்புறமா நம்ம லெமன் ஒயின்னு நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்காங்க. பிஞ்சியாக மொட்டான்னு தரல பார்க்குறதுக்கு பார்ப்போம். பூவாக இருந்ததுன்னா பூக்கும்போது கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன், குட்டி அப்டேட்டாக கொடுக்குறேன். இந்த பிளான்ட்டை மட்டும் தனியாக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நான் மழை டைமில் பூத்துச்சா என்னென்னு எனக்கு தெரியலை. நான் 2-3 நாள் சரியாக கவனிக்கலை. அப்புறமா செரி செடியில் வந்து பூ பூக்குது. ஆனால் இன்னும் வந்து ரொம்ப பெருசாக பிஞ்செல்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணலை. அது பிஞ்சு வச்ச மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பார்க்கலாம், பிஞ்சு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். எல்லா பழங்களுமே பழுத்து எப்படி இருக்கும்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. பட் வந்து பூ பூக்குது, ஆனால் வந்து காய் பிஞ்சு பிடிச்சி விளைய மாட்டேங்குது. அதே சேம் தான் இலந்த செடியுமே. இதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃபுல்லாக நிறைய பூ பூக்குது, ஆனால் வந்து எந்த ஒரு குட்டி பிஞ்சு கூட பிடிக்க மாட்டேங்குது. எதனால எனக்கு ரீசனே தெரில. கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போதே பூவோடு இருந்துச்சு. இங்கே வந்ததுக்கப்புறமா செடியும் நல்ல க்ரோத், நல்லா வளருது, நிறைய பூ பூக்குது. ஒரு குட்டி பிஞ்சு கூட பிடிக்கிறதுக்கு காணும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பூ பூக்குது, ஒரு காய் கூட காய்க்கலை அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. பாருங்கள், எல்லா கிளையிலையுமே பூவாக தான் இருக்குது. ஆனால் ஏன் காய்க்க மாட்டேங்குதுன்னு தெரியலை. ஒவ்வொரு லீஃபுக்கு இடையிலையுமே அவ்வளோ பூ வச்சுருக்குது. அப்புறமா தக்காளி செடி, இது வந்து நான் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு வந்து இந்த ரோஸ் பிளான்ட்ஸுக்கு கொடுத்தப்போ அதில் வந்து அழுகுன தக்காளி இருந்துச்சு. அதுலேருந்து முளைச்ச செடி தான் இதெல்லாம். எனக்கு எடுத்து வைக்கிறதுக்கு வந்து வேறு க்ரோ பேக்கெல்லாம் இப்போ ரீசெண்டாக டக்குன்னு உடனே இல்லை. ஸோ அதிலே வளர்ந்துட்டுருக்காங்க, அதிலே பூவும் பூக்குறாங்க. அப்புறமா நம்ம புதுசாக வாங்கி வச்ச அத்தி செடி கன்னியாகுமரி தோட்டக்கலை பண்ணையிலேருந்து இன்னும் காய் எதுவும் வைக்கல. செடி நல்லா அழகாக சூப்பராக வளர ஸ்டார்ட் ஆகிருக்குது.
அப்புறமா ஆரஞ்சு ரோஸு, இது வந்து நான் ஒரு பாட்டில் தான் வச்சுருந்தேன். இந்த செடி வந்து மொட்டு வந்து கரிஞ்சு கரிஞ்சு போயிட்டு இருந்துச்சு. ஸோ உடனே கோவத்தில் எடுத்துக்கொண்டு இந்த கேனில் வச்சேன். அது செமையாக பூ பூத்துருக்குது. அப்புறமா நம்ம ஜெர்பரா தான். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை.